சென்னை உயர்நீதிமன்றம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் எது சுருங்கி விட்டதுன்னா உலகம். உச்ச நீதிமன்றம் எங்கு உள்ளது என்றால் இந்தியாவில் டில்லி. பழங்களை எப்பொழுது சாப்பிட வேண்டும்னா சாப்பாடு சாப்பிடுவதற்கு முன். பொதுவாக காய்கறிகளை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றால் தண்ணீரில் கழுவி வெட்ட வேண்டும். பாத்திரங்களை எவ்வாறு கழுவ வேண்டும் என்றால் வாளியில் தண்ணீரை எடுத்து வைத்து கொண்டு கழுவ வேண்டும். நல்லெண்ணெய் எதிலிருந்து தயாரிக்கப்படுகிறது? எள். பாம்பன் பாலம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? ராமநாதபுரம் மாவட்டம். கப்பலோட்டிய தமிழன் யாருன்னா வ உ சிதம்பரனார். இட்லி மாவு அரைப்பதற்கு தேவையான பொருட்கள்னால் அரிசி, உளுத்தம் பருப்பு. முட்டையை நல்ல முட்டை என்று எவ்வாறு கண்டறிவாய்? நல்ல முட்டை நீரில் மூழ்கக்கூடிய தன்மை பெற்றிருக்கும். பார்த்திபன் கனவு நூலை எழுதியவர் கல்கி. கல்லணையை கட்டியவர் யார்? கரிகால சோழன். திருக்குறளில் அதிகார எண்ணிக்கை யாருன்னா நூற்றி முப்பத்தி மூணு. ஒரு அதிகாரத்துக்கு பத்து பாடல்னு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது பாடல்கள். ஒரு வருடத்தில் எத்தனை மாதங்கள் முப்பத்தோரு நாட்களாக இருக்குன்னா ஏழு மாதங்கள். லீப் வருடத்தில் எத்தனை நாட்கள் இருக்குன்னு சொன்னால் முந்நூற்றி அறுபத்தாறு நாட்கள் இருக்கும். தாஜ்மஹாலை கட்டியவர் யார்னா ஷாஜகான். தாவரங்கள் எதன் மூலம் தனக்கு தேவையான உணவை தயாரித்தனா ஒளிச்சேர்க்கையின் மூலம். விஸ்வநாதன் ஆனந்த் எந்த விளையாட்டோட தொடர்புடையவர்னா செஸ். கங்காரு அதிகமாக காணப்படும் நாடு எதுனா ஆஸ்திரேலியா. ஒரு ஜோக்கர் கொண்ட சீட்டுக்கட்டில் எத்தனை சீட்டுகள் இருக்குன்னு சொன்னால் ஐம்பத்தி மூன்று சீட்டுகள் இருக்கும். நாய்க்கு பெயர் பெற்ற ஒரு தமிழ்நாட்டில் எதுனா ராஜாபாளையம். பத்தமடை எதற்கு புகழ் பெற்றனா பாய்க்கு. முறுக்குக்கு பெயர் பெற்ற ஊர் எதுன்னு சொன்னால் மணப்பாறை. முத்து எடுப்பது எங்கு தமிழ்நாட்டில் நட நடைபெறுதுன்னா தூத்துக்குடி. பேருந்துகளில் முதலுதவி பெட்டி எந்த நேரத்தில்னா சிவப்பு நிறத்தில் இருக்கும். மிகவும் வேகமாக ஓடக்கூடிய விலங்கு எதுனா சீட்டா. இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ஓட்டு போட தேவையான வயது வரம்பு பதினெட்டு. ஜூலை மாதம் எந்த மாதத்துக்கு பின்பும் எந்த மாதத்துக்கு முன்பு வரும்னா ஜூன் மாதத்திற்கு பின்பும் ஆகஸ்ட் மாதத்திற்கு முன்பும் வரும். மண்புழுவிற்கு என்ன இல்லை என்றால் கால்கள். உணவு உண்ணும்போது எதை செய்யக்கூடாதுன்னா வாய் முழுவதும் உணவை நிரப்பக்கூடாது. சிங்கம், கரடி, குரங்குகளுக்கு பொதுவான குணங்கள் என்ன? வீடு கட்டிக்கொள்ள தெரியாது, தங்குமிடத்தை தானே தேடிக்கொள்ளும். வானவெளியில் எத்தனை நிறங்கள்னா ஏழு நிறங்கள் காணப்படும். எந்த மிருகம் தாவரங்களையும் விலங்குகளையும் உண்ணுன்னா கரடி. ஏன்னா ரெண்டும் சேர்த்து சாப்பிடக்கூடியது. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனை டம்ளர் தண்ணீர் குடிக்கும்னா எட்டு டம்ளர். இந்தியா சுதந்திரம் அடைந்த தினம் பாஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை எத்தனை இரநூற்று ஆறு. உடலில் மிக நீளமான எலும்பு எதுனா தொடை எலும்பு. உணவு குழாயின் நீளம் எவ்வளோ அப்படின்னு கேட்டால் ஒன்பது மீட்டர். இது அடிக்கடி திரும்பலாம் கேட்கக்கூடியது. பிடிந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.